அனைவருக்கும் வணக்கம். Welcome to S K real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியர்பையில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் லேண்டு சேலுக்கு வந்துருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துங்க, இது ஸ்கூலு. வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குளோபல் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், ஆப்போசிட் சைடில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கும் தலைக்கும் தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா site purpose, investment, petrol bunk, commercial எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த லேண்டுலேருந்து மலுமிச்சம்பட்டி போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டுவெண்ட்டி கிலோமீட்டர் தான் வருதுங்க. Twenty to twenty five kilometre தான் வருது. நியர்பை செட்டிப்பாளையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர் கூட வராது. Nearby one one and half கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். கமர்ஷியல் பர்பஸ்க்கு கோயம்புத்தூர் ஏரியாவில் லேண்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகுங்க. உங்களுக்கு வந்து ரோடு ஃபேஸிங்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ சொல்கிறேன் நான், ஒரு முந்நூறு அடி வருங்க. நல்ல போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது டோட்டலாக வந்துட்டு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு த்ரீ சிஆர் சொல்கிறாங்க. அதாவது மூணு கோடி ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு லேண்ட் ஓனர்கிட்ட ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டைரெக்டாக கொண்டு போய் விட்டுறோம். நீங்கள் நேரில் பேசிக்கங்க. கமர்ஷியலில் ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு இது மாதிரி பர்பஸில் நீங்கள் கோயம்புத்தூருக்கு நியர்பையில் வந்து லேண்டு தொலாவிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகும். இந்த லேண்டை நீங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டை விசிட் பாருங்கள். வேறு இந்த லேண்டுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் உடனடியாக என் நம்பருக்கு கால் பண்ணி என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். உங்களோட லேண்ட் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.